आएंगे तेरे काम सुबह सुबह ले शिव का नाम कर ले बंदे ये शुभ काम।
kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப நாளாகவே இவங்களை பற்றி உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இவங்களுடைய அந்த ஒரு முகபாவம், பாடல்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இன்றைக்கி பேச போகிறது Anuradha Paudwal அவர்களை பற்றி. ஒரு டைமில் நான் அவங்கள பாம்பேயில் மீட் பண்ணும்போது அவங்க என்கிட்ட சொன்னாங்க, இப்போ இல்லை, கிட்டத்தட்ட நான் சொல்கிறது வந்து ஒரு இருபது வருஷம் முன்னாடி. அப்போ அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஆஷிக்குன்னு ஒரு படம் அப்போ வந்து வந்திருந்தது. அந்த படத்தோட பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்போ இவங்களை ஒரு தடவை ஸ்டூடியோவில் பார்த்தபோது நானாகவே போய் அறிமுகப்படுத்திக்கிட்டு, என் பேர் பத்மினி, எனக்கு அந்த ஆஷிக்கில் நீங்கள் பாடின அந்த பாட்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னபோது அவங்க என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு அதெல்லாம் விட ஒரே ஒரு ஆசை தான் இருக்குது, எல்லா கோயில்லையும் என்னுடைய குரல் ஒலிக்கணும், எனக்கு அதுதான் ரொம்ப ஆசை, எப்போ கடவுள் வந்து அதுக்கு என்னை ஆசீர்வாதம் பண்ணுவார் தெரியல அப்படின்னு சிரிச்சிட்டே சொன்னாங்க. ஆனால் எவ்வளோ ஆச்சரியம் பாருங்கள், இந்த இருபது வருஷம் கடந்து திரும்பி பார்த்தா அவங்களுடைய குரல் இல்லாத நார்த் இந்தியன் கோயிலே கிடையாது. அது காசியாக இருக்கட்டும், பத்ரியாக இருக்கட்டும், வைஷ்ணோ தேவியாக இருக்கட்டும், எந்த ஊர் வேணாலும் எடுத்துங்க, அவங்களுடைய பாடல்கள் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. இப்போ சமீபத்தில் அவங்க ஒரு தடவை ஏர்போர்ட்டில் மீட் பண்ணேன். அப்போ அவங்களுக்கு வந்து என்ன ஞாபகம் இருக்க வாய்ப்பில்லை. ஸோ நான் அவங்கக்கிட்ட நானாகவே வந்து இந்த மாதிரி உங்களை மீட் பண்ணேன், இந்த மாதிரி ஸ்டூடியோவில் நான் வந்து உங்ககிட்ட பேசியிருக்கேன் அப்படிலாம் சொல்லி பேசிகிட்டே வரும்போது அவங்க இப்போ வந்து அந்த ஃப்ளைட்டில் நிறைய நேரம் டைம் இருந்ததுனால ரொம்ப நேரம் பேசிட்டு வந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, எப்படி அவங்க வந்து ஒரு காளி தேவிக்கு, அதாவது காளி மாதாவுக்கு வந்து அவங்க பெரிய டிவோட்டி ஆகி அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து எந்த அளவுக்கு வந்து காளி மாதா வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்னை கேட்டாங்க, இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு ஆச்சரியமாக இல்லை அப்படின்னு. அது எப்படி நான் இவ்வளோ ஒரு பெரிய விஷயத்த சொல்கிறேன், உங்களுக்கு எப்படி ஆச்சரியமாக இல்லை அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் தினம் என் கிருஷ்ணன் கூட வாழ்கிறதுனால எனக்கு அதோடைய அனுபவம் என்னால் ஈஸியாக உணர முடியுது, இதை மற்றவங்களால் உணர முடியாது. என்கிட்ட என் கிருஷ்ணர் பேசுகிறாரு. அதே மாதிரி நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க, காளி மாதா டெய்லி உங்ககிட்ட பேசுகிறாங்கன்னு சொன்னீங்க, டெய்லி உங்ககிட்ட வந்து எனக்கு அது வாங்கி கொடு இது வாங்கி கொடுன்னு கேட்குறாங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி தான் என் கிருஷ்ணரும். நான் வந்து ஒரு ரெண்டு நாள் நான் வந்து சரியாக சாமி கும்பிடலனாலோ, ரெண்டு நாள் நான் வந்து ஜபமாலை எடுத்து ஜபம் பண்ணலனாலோ, எனக்கு உடனே வெளியூர்லேருந்து ஒரு பிரசாதம் வரும், ஒரு பெரிய பேக்கெட் வரும். நான் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் உடனே ஒரு பிரசாத பேக்கெட் எனக்கு ஜெகநாதர்லேருந்து வரும். அதாவது நீ வந்து இப்போ தப்பு பண்ணுற, நீ இந்த பிரசாதத்தை சாப்பிடு, நீ தப்பு பண்ணுற, கரெக்ட் பண்ணு, மைண்டை கரெக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி நம்மளை மறுபடியும் நல்வழிக்கு அவர் கொண்டு வராரு. இது என்னுடைய அனுபவம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி, உங்கள் அனுபவத்தெல்லாம் சொல்லுங்கள், கேட்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னபோது அவங்க சொன்ன பல விஷயங்கள் எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு தடவை இவங்க வீடு வந்து வாங்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அப்படி முடிவு பண்ணும்போது கனவுல வந்து காளி மாதா சொல்கிறாங்க, ஒரு கோயிலுக்கு ஏற்றாப்புல ஒரு இடத்த காமிச்சு இங்கே தான் நீ வாங்க போகிற அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சிரிக்கிறாங்க. ஏன்னா அது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு இடம், அதுவும் ஜுஹூவில் வந்து சான்ஸே இல்லை, எதுக்கும் போய் பார்ப்போமே அப்படின்னு கார் எடுத்துகிட்டு போய் பார்க்க போகிறாங்க. போனால் அந்த இடத்துல ஒரு பழைய பங்களா இருந்திருக்கு. ஸோ சரி, இதை யார் நமக்கு விற்க போகிறாங்க, இவ்வளோ பெரிய பங்களாலாம் இங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏத்தாப்புல அந்த காயத்ரி கோயில் இருந்தது, அந்த கோயிலுக்குள்ளே போயிருந்திருக்காங்க. போய் சாமி கும்பிட்டுட்டு அவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு நிமிஷம் உட்காந்து கும்பிடுறாங்க. காயத்ரி தேவியும் காளியோடைய அம்சம் தானே, அதனால் இந்த கோயிலில் உட்காந்து நான் கேட்குறேன், நைட்டு நீ வந்து என் கனவுல சொன்ன நான் இந்த வீட்டை வாங்க போகிறேன், இன்றைக்கி சாயங்காலம் வரைக்கும் நான் இதே கோயிலில் உட்காந்துருக்கேன், இந்த சாயங்காலத்துக்குள்ளே அந்த வீட்டை யாராவது வந்து நீங்கள் வாங்கிக்கிறீங்களான்னு என்னை கேட்கணும். அப்படி கேட்டாங்கன்னா நைட்டு கனவுல வந்து நீ சொன்னது உண்மைன்னு நான் நம்புகிறேன், இல்லைன்னா எனக்கு இது மேலே நம்பிக்கை இல்லை, நான் கிளம்பி போயிடுவேன்னு சொல்லிட்டு உக்காடுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பல முறை நான் என் கிருஷ்ணர்கிட்ட இந்த மாதிரி பல கேள்விகள் கேட்டிருக்கேன். பல கேள்விகளுக்கு உடனே விடை கிடைக்கும். கிருஷ்ணா எனக்கு எனக்கு பதில் சொல்லு, கிருஷ்ணா அந்த பண்ணணுமா வேண்டாமா சொல்லு, இல்லை எனக்கு இது வேணும்னு நான் நினைக்கிறேன், வேண்டாம் பத்மினி அப்படின்னு என் காதில் ஒலிக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து என் வாழ்க்கையிலும் இதே மாதிரி நடந்திருக்கு. ஸோ என்ன ஆகுது, இவங்க அப்படி கேட்டுட்டு உட்காந்து இப்படி தியானம் பண்ணிகிட்டே இருக்காங்க. திடீர்னு ஒருத்தர் வராரு. அம்மா நீங்கள் Anuradha Paudwal தானே அப்படின்னு கேட்டாராம். அவங்க திரும்பி பார்த்தா ஆமான்னு சொல்கிறாங்க. இல்லை, இந்த கோயிலுக்கு ஏத்தாப்புல ஒரு வீடு இருக்குது, அதை வந்து உங்களுக்கு வாங்கிக்க விருப்பம் இருந்தால் நான் கூப்பிட்டு போய் உங்களை காமிக்கிறேன், அதை விற்க சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரியல, அதிர்ஷ்டவசமாக நீங்களே இன்றைக்கி வந்திருக்கீங்க, வாங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொண்டு போய் காமிக்கிறேன். உங்களுக்கு அப்படியே மெய் சிலிர்த்து போச்சான். அதுக்கப்புறம் அவங்க வந்து காளி மாதா கிட்ட வந்து டவுட் பண்ணி கேள்வியே கேட்கல. இப்போ அந்த வீட்டை தான் அவங்க வாங்கி மிகப்பெரிய வீடாக கட்டி அதில் ஒரு ஃப்ளோர் காளி மாதாவுடைய சிலையை அவங்க அங்கே வச்சுருக்காங்க. ஒரு ஃப்ளோரே வந்து நான் வந்து அதை காளி மாதாவுக்கு கொடுத்துட்டேன். அது வந்து ஒரு சாதாரண பூஜை ரூம் இல்லை, அது அவங்க வீடு, அவங்க எனக்கு கொடுத்தது. அதனால் அந்த வீடு வந்து அவங்க பேரில் தான் இருக்குது, அவங்கள நாங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கேன். ஆனால் நான் மற்றவங்க மாதிரி நான் வந்து ரொம்ப நித்தியமாக, அதாவது ரொம்ப ரிச்சுவலாக பூஜையெல்லாம் நான் பண்ணுறதே இல்லை பத்மினி அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக உண்மைதாங்க. வீட்டில் வந்து விக்கிரம் வச்சா கண்டிப்பாக வந்து இந்த ஆறு வேளை பூஜை பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்படி ஆறு தடவை முடியலனா கூட அட்லீஸ்ட் அவருக்கு வந்து மூணு போக் கொடுக்கணும். காத்தால, மத்தியானம், இரவு அவரை மறுபடியும் படுக்க வைக்கணும். இதெல்லாம் என்னால் முடியாது, நான் நிறைய ஊருக்கு போகிறேன். அதனால என் கிருஷ்ணர்கிட்ட சொல்லிட்டேன், கிருஷ்ணா நீ நான் என்ன கொடுக்குறேனோ நீ ஏற்றுக்கோ, என்னால் இதுதான் முடியும். ஆனால் உன்னையே நினச்சி நான் எந்திரிக்கிறேன், உன்னையே நினச்சி நான் கண்ணை மூடுறேன், உன்னை நினச்சிட்டு இருக்கும்போதே நான் கண்ணை மூடிடணும், இவ்வளோ தான், எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை கிருஷ்ணா, எனக்கு எந்த அட்டாச்மெண்ட்டும் கிடையாது. இதை தான் நான் அடிக்கடி அவர்கிட்ட சொல்கிறது. அதனால தானே என்னமோ தெரியல, அவர் அப்படியே வந்து என் வீட்டில் குடியிருக்கிறத என்னால் பரிபூர்ணமாக உணர முடியுது. அதே மாதிரி அவங்களும் வந்து உணர்றாங்க. அப்போ பல விஷயங்கள் சொன்னாங்க. ஒரு நாள் வந்து அவங்க வந்து வீட்டில் இருந்தபோது அவங்களுக்கு வீட்டில் வந்து அவங்க அன்றைக்கி கச்சேரிக்கு கிளம்புறாங்களாம். அப்போ அவங்களுக்கு வந்து சொல்லுதான், எனக்கு பசிக்குது, ஏதாவது கொடுத்துட்டு போயேன் சாப்பிட அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சான். அப்படியே ஷாக் ஆகிட்டாங்களாம். உடனே வேலைக்காரங்களை கூப்பிட்டு, நீ என்ன அங்கே வந்து தாயாருக்கு சாப்பாடு வைக்கிறியா இல்லையா அப்படிங்கிற. இல்லை நாங்கள் வைக்கிறோன்னொன்னே கேமரா போட்டு உடனே செக் பண்ணியிருக்காங்க, சாப்பாடே வைக்கலையா. இனிமேல் அப்படிலாம் பண்ணாதீங்க, அது சாதம் நெய் இல்லை ஒரு தயிர் சாதம் எதுவாக இருந்தாலும் ஒரு ஐட்டம் நீங்கள் அங்கே கண்டிப்பாக வைக்கணும், வைக்காமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டு கேமராவில் அவங்க ஃபோனில் கனெக்ட் பண்ணி மானிட்டர் பண்ண ஆரம்பித்தாங்களாம். ஒரு தடவை வந்து அவங்க காளி மாதா கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. அதாவது நான் வந்து கோல்டு வாங்கணும்னு ஆசைப்படுறாங்களாம். அப்படி கோல்டு வாங்கணும்னு ஆசைப்பட்ட போது அவங்களுக்கு வந்து அப்போ அந்த டைமில் பணம் கொஞ்சம் டைட்டு, வாங்க முடியல. அப்போ நான் அடுத்த முறை கோல்டு வாங்கினா உனக்கும் ஒரு செயின் சேர்த்து வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அப்புறமா இவங்க வாழ்க்கையில் நல்ல ஓஹோன்னு வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு செயினும் வாங்குறாங்க. இவங்க எது வாங்கினாலும் காளியோடைய காலில் வச்சுட்டு தான் அதை எடுத்துக்குவாங்களாம். நானும் அப்படி தான், எது வாங்கினாலும் ராதாகிருஷ்ணனுடைய கால்களில் அதை வச்சுட்டு தான் நான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். அது வந்து புடவையாக இருந்தாலும் சரி, ஏதாவது நகையாக இருந்தாலும், வெள்ளி பாத்திரமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் கொண்டு வந்து முதல்ல பகவான்கிட்ட வச்சுட்டு ஒரு துளசி வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணுமா, thank you, எனக்கு இதை வாங்கக்கூடிய ஒரு சக்தியை நீ கொடுத்தேன்னு சொல்லி அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு தான் நான் எடுத்து அதை உபயோகப்படுத்துவேன். அதே மாதிரி இவங்களுக்கும் அந்த பழக்கம் இருந்திருக்கு. நான் நினைக்கிறேன் இந்த பகவத் பாதையில் போகிற எல்லாருக்குமே அந்த பழக்கம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்போ என்ன இருக்குது, இவங்க தட்சிணேஸ்வரி கோயில், இவங்க கும்பிடுற காளி மாதா வந்து கல்கட்டா காளி இல்லை, தட்சிணேஸ்வரி. அது என்னென்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் வச்சு பூஜை பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்தில் இந்த தட்சிணேஸ்வரி இருக்காங்க. அங்கே தான் வந்து காளி மாதா வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிட்ட வந்து நேரடியாக பேசுவாங்களாம், டெய்லியே பேசுவாங்களாம். அவர் வந்து பேசிகிட்டே இருக்கும்போது பார்க்குற ஜனங்கள்லாம் இந்த ஆளுக்கு பைத்தியம், அம்மன் இவர் கண்ணுக்கு தெரியுதான் இவர் பேசுகிறாரான்னு கிண்டல் பண்ணிட்டு போவாங்களாம். ஆனால் ஆக்சுவலாக அவர் கண்ணுக்கு தெரியுமா, அங்கே உட்காந்து வந்து தாயார் வந்து அவர்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்களாம். இதெல்லாம் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூட பழகினவங்களும் சரி, ராமகிருஷ்ண பரமஹம்சரே எனக்கு தெரியுதுன்னு பல முறை சொல்லியிருக்காராம். பல புஸ்தகங்களும் இது வெளிவந்திருக்கு. அதே மாதிரி இவங்களும் காளி மாதா இவங்ககிட்ட பேசுகிறத நிறைய தடவை உணர்ந்திருக்காங்க. அப்புறம் பிற்காலத்தில் நல்லா வராங்க. அவங்க உடனே அவங்க பொண்ணுக்கு ஒரு செயின், அவங்களுக்கு ஒரு செயின், அப்படியே வந்து காளி மாதாவுக்கு ஒரு செயின் வாங்குறாங்க. அப்புறம் அதை கொண்டு வந்து காளி மாதா முன்னாடி வச்சுட்டு அவங்க வந்து எடுத்துகிட்டு வராங்க. அப்போ அந்த பூஜாரி திடீர்னு அவங்ககிட்ட சொல்கிறாரு, ஒரு செயினை காளி மாதாவுக்கு கொடுமா அப்படிங்கிறாரு. இவங்களுக்கு ஞாபகமே வரலையா, இது என்ன இந்த பூஜாரி தங்கம் இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது, இதை போய் காளி மாதாவுக்கு கொடுமான்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக வந்து சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வெளியில் வந்து உட்காந்தோடனே ஒரு வயசான பொம்பளை வராங்களாம். வந்து அவங்க பக்கத்தில் உட்காந்துட்டு, என்னம்மா கோயிலுக்கு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காளிதேவி மேலே நிறைய பாட்டெல்லாம் பாடியிருக்கியே, நான் கேட்டிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அதில் ஒரு செயினை கொடுத்துட்டு போயேன் அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு ஒன்று யாரா இந்த பொம்பளை செயினை வந்து கொடுத்துட்டு போகுது, உள்ளே அந்த ஆள் வந்து கொடுத்துட்டு போன்னு சொல்கிறாரு. இவங்களுக்கு ஒரு செயின் கொடுக்குறேன்னு சொன்னது என்னமோ தெரியல, ஞாபகத்துக்கே வரலையாம். இவங்களுக்கு ரொம்ப ஒரு இரிட்டேட் ஆகுது. இவங்கெல்லாம் யார் நம்ம கையில் இருக்க செயினை பார்த்து இப்படி கேட்டுட்டு இருக்காங்கன்னு முதல்ல எடுத்து பேக்குள்ளே வச்சு பேக்கை மூடிக்கிறாங்க. மூடிட்டு எல்லாம் வச்சு திரும்பி பார்க்குறாங்க, அந்த அம்மாவை காணுமா. அப்போ தான் அவங்களுக்கு புரியுது, சாட்சாத் அந்த காளி தேவியை வந்து கேட்டிருக்காருன்னா டக்குன்னு உங்களுக்கு ஞாபகத்தில் வருது. ஓடி போய் ஐயோ இவ்வளோ பெரிய தப்பு பண்ண இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு செயினை கொடுக்குறாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இதே மாதிரி நான் வந்து மகாலட்சுமிக்கு அலமேலு மங்கா தாயாருக்கு ஒரு தடவை வேண்டிக்கிட்டேன். ஏகப்பட்ட நகை நான் வந்து விற்றுட்டேன், கடனில் இருந்தேன், நிறைய நகை வந்து அடமானத்துலேயும் இருந்தது. அப்போல்லாம் அடமானம் வைப்பேன், இப்போல்லாம் வந்து அடமானம் வைக்கிறதே இல்லை. எனக்கு வந்து ஏன்னா அடமானம் வச்சு அதை மூக்கலான்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் அதை மூக்க முடியறதில்ல. அப்போ என்ன ஆகுது, நம்ம பணம் வேறு அடிஷ்னலாக கட்டிகிட்டே இருக்கோம். அதை விட விற்றுட்டு திரும்பி பணம் இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். இதுதான் கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன், இதை தான் நான் கடைப்பிடிக்கிறேன். ஸோ அப்போ நான் வந்து அலமேலு மங்கா தாயார்கிட்ட, நான் சொல்கிறது இது வந்து ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தாயார்கிட்ட நான் வேண்டிட்டேன், அம்மா என் கடனெல்லாம் தீர்ந்து மறுபடியும் என் நகையெல்லாம் நான் வந்து மீட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா உனக்கு நான் வந்து தங்க செயின் பண்ணி போடுறேம்மா அப்படின்னு சொல்லி. அப்போது அதே மாதிரி என் கடனெல்லாம் தீர்ந்தது, நகையெல்லாம் மீட்டேன், இன்னும் நிறைய நகை வாங்கினேன். அந்த சமயத்தில் நான் வந்து தாயாருக்கு நல்ல ஒரு நாலு பவுண்டில் நகை நல்ல ஒரு செயின் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். எனக்கு ரொம்ப பெருமை. அதாவது அப்போ டைமில் வந்து ஒரு லட்ச ரூபாக்குள்ளே தான் வந்தது. ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் தாயாருக்கு நகை எடுத்துகிட்டு போகிறேன், ஏதோ பெருசாக நான் கொண்டு போகிற மாதிரி ஒரு நினப்பு, ஒரு மெத மெதப்புன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போய் பார்த்தா அந்த செயினை வாங்கிறதுக்கு கூட அவங்க ரெடியாக இல்லை. அந்த அளவுக்கு அந்த கோயிலில் வந்து அவங்க சொல்கிறாங்க, ஐயோ இங்கே இருக்கிற நகையே நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரில, கோயிலில் நீங்கள் உண்டியலில் போட்டு போங்கன்னாங்க. நான் சொன்னேன், ஐயோ உண்டியலெல்லாம் போட மாட்டேன், நான் தாயார் கழுத்தில் போடணும்னு கொண்டு வந்திருக்கேன், நான் அதுக்கு தான் நான் வந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கழுத்தில் தான் போடணும். அம்மா இங்கே கழுத்துலலாம் போட்டால் நாங்கள் ஏகப்பட்ட பாதுகாப்பு வைக்கணுமா, எல்லாத்தையும் நாங்கள் டெய்லி மெயின்டைன் பண்ணணும், உண்டியல் கணக்குனா அது கோயிலுடைய இதில் டெபாசிட்டில் சேர்த்துருவாங்க, அதெல்லாம் முடியாத, தாயார் கழுத்தில் போட தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரே பிடிவாதம் பிடிச்சி அப்புறம் அங்கே இருக்கிற செக்ரட்டரி கிட்ட பேசி, அங்கே இருக்கிற ஏஇ ஜேஇன்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, எல்லார்ட்டையும் பேசி கொண்டு போய் அலமேலு மங்கா தாயாருடைய கழுத்தில் போட வச்சேன். போட்டால் அந்த அம்மாவுடைய காசு மாலையிலையும் அந்த அம்மாவுடைய வைர பதக்கத்துக்கு நடுவில் என் செயின் எங்கே இருக்குன்னே தெரியல. பார்க்குறேன் எங்கேயா கொஞ்சமாவது சைடில் தெரியுமா? அப்போ தான் தோணுச்சு, ஏ நான் வந்து என்ன நீ, நான் மகாலட்சுமி, எனக்கு என்ன குறை, எனக்கு எதுக்கு உன் நகை இருந்தாலும் நீ கொடுக்குறியா இல்லையான்னு தான் நான் பார்த்தேன். அப்படி தாயார் என்னை பார்த்து கேட்குற மாதிரியே இருந்தது. எனிஹோ அவங்க கழுத்தில் போடுறத நான் பார்த்தேன். போட்டதுக்கப்புறம் அது உள்ள அந்த நகையோட நகையை அது எங்கே இருக்குன்னு எனக்கு கண்ணில் தெரியல. So it was a very wonderful experience. இப்போ அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு வயசுலேயே அவங்க வந்து விதவி ஆயிடுறாங்க. அவங்க மகன் கூட ஒரு ஆக்சிடெண்ட்டில் வந்து இறந்து போயிடுறாரு. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாமே நடக்கணும், நம்ம கடவுள் வந்து ரொம்ப நம்மளை தேர்ந்தெடுக்கும் போது எல்லா அட்டாச்மெண்ட்லேருந்து நம்மளை ஒரு வெட்டி எடுத்துடுறாரு அப்படிங்கிறாங்க. அது எவ்வளோ உண்மை பாருங்கள். எனக்கு வந்து என் குழந்தைங்களை விட என் கணவர் பிரபு மேலே அன்பு இருந்தது. ஆனால் அது எப்படி கடவுள் அழகாக அதை வெட்டி உனக்கு யார் மேலேயும் அன்பு வேண்டாம் அப்படின்னு வெட்டி எடுத்தாரு பாருங்கள். பிரபு என் லைஃப்லேருந்து போனதுக்கப்புறம் எனக்கு டிட்டாச்மெண்ட் வந்துடுச்சு எனக்கு எல்லாத்து மேலேயுமே. இப்போ எனக்கு எல்லாமே எனக்கு கிருஷ்ணரை தவிர வேறு எதுவுமே இல்லைங்கிற மாதிரி நான் அவர் கூட அவ்வளோ சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு தனிமைனா என்னன்னே தெரியல. அதே வார்த்தையை அவங்க சொன்னாங்க, ஏன் ஜனங்க தனிமை தனிமைன்னு வந்து புலம்புறாங்க, எப்படி வை பத்மினின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், I don't know Anuji, even I don't feel at all, I don't feel lonely at all. I'm always happy, I'm always content, I'm always busy. So என்னன்னு தெரியல, நான் வீட்டில் இருந்தால் கூட என்னை பிஸியாக வச்சுக்கிறேன், நிறைய உபன்யாசம் கேட்குறேன், இல்லை புஸ்தகம் படிக்கிறேன். So I don't feel lonely at all அப்படின்னு சொல்லி சொன்னேன். So both of us are in the same boat அப்படின்னு சொல்லி சொல்லி சிரித்தாங்க. So it was a wonderful experience meeting her and talking to her and sharing same similar thoughts. இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அவங்களுடைய பல விஷயங்கள், இன்ஃபேக்ட் இப்போ அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு இது ஆரம்பிச்சிருக்காங்களாம், என்ன சொல்கிறது, ஒரு ட்ரஸ்ட்டு. அது மூலயமா வந்து பல நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கிறதா சொன்னாங்க. ஸோ நானும் அந்த ட்ரஸ்ட்டுடைய பேரை இங்கே போடுறேன். யாருக்காவது உதவி செய்ய விருப்பம் இருந்தால் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா ரொம்ப ஒரு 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 அருமையான ஒரு ஒரு பர்சன். இல்லைன்னா கடவுள் வந்து அவங்கக்கிட்ட பேசலாம் முடியாது, இல்லைன்னா வந்து கடவுள் அந்த மாதிரி வரவே மாட்டார். நீ நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் உண்மையா கடவுள் வருவாருன்னு. ஆனால் நான் சத்தியமாக சொல்கிறேன், என்ன மாதிரி அவங்கள மாதிரி பல பேருக்கு இந்த அனுபவங்கள் இருக்கும். பல பேருக்கு வந்து கடவுள் வந்து உள்ளே இருக்கிற வந்து அந்த ஸ்மரணை வந்து ஏற்பட்டிருக்கும். கடவுள் உள்ளே வராரு, நம்ம ரூம்குள்ளே இருக்காரு அப்படின்னா அவர் நித்தியமாக அப்படியே வந்து கடவுளாக மகாவிஷ்ணுவாக நமக்கு அவர் அப்பியர் ஆகி அப்படி நமக்கு தரிசனம் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அந்த ரூமே கம கம கமன் மணக்கும். அப்படி மணக்கும் போது எனக்கு தெரியும் கிருஷ்ணர் இந்த ரூம்குள்ளே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி. அந்த அவ்வளோ நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், அவ்வளோ நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். ஃபுல் லைட் ஆஃப் ஆகிருக்கும், ஆனால் ரூமில் வந்து ரொம்ப வெளிச்சம். நம்ம கண்ணை மூடி படுத்துகிட்டே இருப்போம். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரூம் பிரகாசமாக இருக்கிற மாதிரி தெரியும். கண்ணு திறந்து பார்த்தா ரூம் இருட்டாக தான் இருக்கும், ஆனால் கண்ணை மூடினா பிரகாசமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல அவர் இருக்காருன்னு அர்த்தம். இந்த மாதிரி பல விஷயங்களில் பல இடங்களில் நம்ம வந்து அவரை வந்து நம்ம ஃபீல் பண்ணலாம், அவரை வந்து அவரோட நம்ம வந்து பேசலாம். நான் வந்து ஆக்சுவலாக நான் துவாரகாலேருந்து ஒரு குட்டி கிருஷ்ணர் ஒன்று தூக்கிட்டு வந்தேன். ஸோ என்னால் வந்து அவர்கிட்ட பேச முடியும், என்னால் வந்து அவர் என்கிட்ட பேசுகிறத என்னால் வந்து கேட்க முடியும். நான் வந்து அவர் ஒவ்வொரு தடவையும் விருந்தாவனம் போகும்போது கூட கூட்டிகிட்டு போயிடுவேன். ஏன்னா விருந்தாவனம் வந்து அவருடைய இடம் இல்லையா, அங்கே யமுனையில் அவர் குளிக்கணும் இல்லையா. நாங்களாம் குளிக்கும்போது அவரையும் தண்ணியில் முக்கி வெளில எடுப்போம். அப்புறம் உடனே நான் அவருக்கு வந்து குளிரும்னு சொல்லி தொடச்சி விடுவேன். இதெல்லாம் ஒரு பாவம். இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோடைய சுகம் தெரியும். கண்டிப்பாக இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களையும் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். நீங்கள் அதை எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க, நான் கண்டிப்பாக படிக்கிறேன். ஸோ இந்த தடவை Anuradha Paudwal அப்படின்னு ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பெண்மணி அவங்க வாழ்க்கையில் தன் கணவனை இழந்தாலும் குழந்தையை இழந்தாலும் அவங்க வந்து இடிஞ்சு போய் உக்காந்துராம தன்னுடைய மனதை பூரா ஒரு கடவுளுடைய பக்கம் திருப்பி அவங்க இப்போ ரொம்ப ஆனந்தமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அவங்க உதவிகளும் பண்ணிகிட்ருக்காங்க. கடவுள் இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரையும் வந்து சூஸ் பண்ணுவார். அவங்க வந்து பிறவி எடுத்தது இதுக்காக தான். ஸோ நடுவில் வரக்கூடிய உறவுகள் எல்லாமே வந்து அவர் கட் பண்ணி தூக்கிட்டு போகிறாருன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஸோ அப்படி தான் யார் யாருக்கு எந்தெந்த உறவு உங்கள் கூட இல்லையோ அதை நினச்சி கவலைப்படாமல் உங்கள் மனசை கடவுளை நோக்கி திருப்பி நல்ல விஷயத்தை நோக்கி திருப்பி பாசிட்டிவாக வாழ கற்றுக்குங்க. Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.